பெரிய வருத்தம் என்னன்னா, இந்த நேரத்தில் எனக்கு காடுவெட்டியார் என் கூட இல்லை. எனக்கு உண்மையிலே பெரிய வருத்தம். ஏன்னா காடுவெட்டியார் இன்னைக்கு இருந்திருந்தார்னா நம்ம கட்சிக்குள்ள நடக்கிற இந்த குழப்பங்கள்லாம் வந்திருக்காது.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல்.
ஒரு முக்கியமான செய்தி, வருகின்ற டிசம்பர் 17ஆம் தேதி ஒரு சிறை நிரப்பும் போராட்டத்தை நான் அறிவித்திருக்கின்றேன். எதுக்கு அறிவிச்சிருக்கேன்னு தெரியல. வன்னியர்களுக்கு குறைந்தது 15 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று அறிவிப்பு. அதற்கு நீங்கள் எல்லோரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். தயார் ரெடியா? சிறை நிரப்பும் போராட்டம், ஜெயிலுக்கு எல்லாம் போலாமா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எதுக்கு நடத்துறோம்? என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் வேலை வேணும், படிப்பு வேணும், நீங்க எல்லாம் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். அதான் என்னுடைய விருப்பம். எங்களுக்கு பெயில்லாம் வேண்டாம். அவர் பாலு வந்து பெயில் எடுக்கிறாங்க, பெயில்லாம் வேண்டாம் எங்களுக்கு. நாங்க இருக்கிறோம், உள்ள இருக்கிறோம், எவ்வளவு நாள் இருக்கோம். என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளும் படிப்பு வேணும், வேலை வேணும் ஐயா. அதுக்கு என்ன தியாகம் செய்ய நான் தயாரா இருக்கிறேன், நான் தயாரா இருக்கிறேன். ஏன்னா எவ்வளவு போராட்டம், எவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு 21 தியாகிகள் உயிர் நீத்தார்கள் இந்த பிள்ளைகளுக்காக. உயிர் நீத்து அதன் பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1313 நாட்கள் ஆகிறது. இன்னைக்கு வரைக்கும் 1313 நாட்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு நீங்கள் வழங்கலாம், எந்த தடையும் கிடையாது. நீங்கள் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடோ நீங்கள் கொடுங்கள் என்று உச்ச நீதிமன்றம், இந்தியாவிலே பெரிய நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஒரு தீர்ப்பு வழங்குகிறது. தீர்ப்பு வழங்கி 1313 நாட்கள் ஆகிறது. ஆனால் இன்று வரை இந்த கேடுகட்ட திமுக ஆட்சி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கிறார். தயங்குகிறார்களா இல்ல, மறுக்கிறார், அப்பட்டமா மறுக்கிறார். இந்த சமுதாய ஓட்டு மட்டும் வேணும், இந்த பிள்ளைங்க படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது, உனக்கு அடிமையா இருக்கணும். என்னையா ஆதங்கம் இதுல?
நீ ஒழுங்கா, நீ உண்மையான முதலமைச்சரா இருந்திருந்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்தவுடன் ஒரே வாரத்தில் நீ வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு நீ கொடுத்துருக்கணும். நீ நியாயமா இருந்திருந்தீங்கன்னா கொடுத்திருப்ப. ஆனா உங்களுக்கு நியாயத்தை பத்தி என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன தெரியும்? தரவுகளை சேகரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 30 நாள் ஆகுமா? இவ்வளோ துரோகம் எதிர்க்கும் யாரும் செஞ்சதே கிடையாது. எவ்வளோ பேர் தமிழ்நாட்டை ஆண்டாங்க. இவ்வளோ துரோகம் வன்னியர்களுக்கு இதுவரை எந்த ஆட்சியும் செஞ்சது கிடையாது. எல்லாமே இருக்கு. லீகலா நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். தீர்ப்பு இருக்கு, தரவுகள் இருக்கு, நியாயப்படுத்தலாம், எல்லாம் இருந்தும் இவ்வளோ நாட்களாக இதற்கு கொடுத்தது கிடையாது, கொடுக்காம இருந்தது கிடையாது. வேண்டுமென்றே ஸ்டாலின் அவர்கள் இதை கொடுக்கின்றார். இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம், அயோக்கிய துரோகம் இல்ல, அயோக்கியத்தனம். வேண்டுமென்றே ஒரு சமுதாயத்தை ஒழிக்க வேண்டும், ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும். இந்த சமுதாயம் படிக்க கூடாது, இந்த சமுதாயம் வேலைக்கு போக கூடாது, இந்த சமுதாயம் அடிமையா இருக்கணும். இந்த எண்ணத்துல தான் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்காம இருக்கின்றார். அதனால்தான் நான் சொல்றேன், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, ஒரு வன்னியர் கூட போடக்கூடாது. வன்னியருடைய துரோகி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள், வன்னியருடைய விரோதி திமுக. எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் செய்திருக்கிறது. இந்த தீர்ப்பு வாங்குவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எவ்வளவு கஷ்டப்பட்டோம். கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10.5 விழுக்காடு கொடுத்தார். கடைசி காலத்தில் கொடுத்துட்டார். ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுத்திருந்தார்னா ஒன்னும் பிரச்சனை வந்திருக்காது. ஆனாலும் திமுக வந்தவுடன் அதுல கேஸ் போட்டாங்க. ஆனா அந்த கேஸ் சரியான முறையில் கையாடல, அதனால இப்படி பண்ணி விட்டாங்க. இப்படி இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அதனால்தான் நான் சொல்லியிருக்கிறேன், டிசம்பர் 17 இது முக்கியமான போராட்டம். வாங்கடா பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம். ஏன்னா இது விடக்கூடாது, இது விடக்கூடாது, நேரம் ஆயிடுச்சா? விடக்கூடாது. அப்புறம் இந்த சரி சரிடா, டேய் ஒழிகன்னு கத்தனா போதாதுடா. இந்த 6 மாசத்துல எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். கிராம கிராமமா போ, வீடு வீடா போ. அதனால படையப்பா படம் பாத்தீங்களா? படையப்பா படம் பாத்தீங்களா? அதுல ரஜினிகாந்தும் செந்திலும் போய் பொண்ணு பார்க்க போவாங்கல்ல, அந்த சட்டை அழுக்காயிடும். ரஜினிகாந்த் சட்டையை செந்தில் கொடுத்துருவாரு. அப்புறம் யார் மாப்பிள்ளைன்னு கேட்டோடனே மாப்பிள்ளை அவர் தான், அவர் போடுகிற சட்டை என்னது. அதே தான் நம்ம அமைச்சர் இங்க இருக்கிறார்.
கரண்ட் அமைச்சர் ஷாக் அடிக்கும். இந்த 3 ஆண்டுகளில் 4 முறை மின் கட்டணத்தை உயர்த்திய அரசு இந்த திமுக அரசு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு எடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்த ஸ்டாலின் அவர்களே, என்னாச்சு உங்க வாக்குறுதி? ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்க வாக்குறுதி என்னாச்சு? சுவாக, அவ்வளவுதான். இதுல நான் கேட்டேன், சரி நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு ஏன் எடுக்கலன்னு கேட்டா, அது ஸ்மார்ட் மீட்டர் வந்தாதான் நாங்க எடுப்போம். சரி, எப்போ ஸ்மார்ட் மீட்டர் வரும்னா இன்னும் 3 வருஷம், ஐயோ இன்னொரு 4 மாசம் நீ போற, இவ்வளவு நாள் ஏன் கொண்டு வரலன்னா அதுக்கு நாங்க டெண்டர் போட்டோம். ஏன் டெண்டர் போட்டு சீக்கிரம் கொண்டு வந்திருக்கலாமேனா, இல்ல டெண்டர் போடுற நேரத்துல நம்முடைய ஒரு தியாகி ஒருத்தர் இருக்கார்ல, இதுக்கு முன்பு அமைச்சரா இருந்தார்ல, 471 நாள் இந்திய விடுதலைக்காக ஜெயிலுக்கு போனார். யாரு? தியாகி செந்தில் பாலாஜி. அவர் ஜெயிலில் இருந்த நேரத்துல இந்த டெண்டர் வெளியில வந்துடுச்சான். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அவர் வெளியில வந்துட்டாரு, இப்ப ரீடெண்டர் விடுறாங்க. அதனால்தான் நான் சொல்றேன், அவர் தான் மாப்பிள்ளை, அவர் போட்டுக்கிற சட்டை என்னதுன்னா, இவர் தான் அமைச்சர், ஆனா அவர் போட்டுக்கிற சட்டை எங்க? செந்தில் பாலாஜி. அவர் என்ன சொன்னார்னா இவர் கேட்கணும், இவர் அமைச்சர், அவ்வளவுதான். அவர் என்ன சொல்றாரோ இவர் கேட்கணும். இப்படி எல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஒரு ஆட்சியா? கேடு கெட்ட ஆட்சி நடந்தது. அந்த ஸ்மார்ட் மீட்டரும் எப்படின்னா, அந்த ஸ்மார்ட் மீட்டரோட விலை 4000 ரூபாய் தான். ஆனா இவங்க டெண்டர் எப்படின்னா 15,000 ரூபாய் ஒரு ஸ்மார்ட் மீட்டர்னு ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு ஸ்மார்ட் மீட்டர் வாங்க போறாங்க தெரியுமா? 3 கோடி. 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர். ஒரு ஸ்மார்ட் மீட்டர் 4000 ரூபாய். இவங்க விலைக்கு கொடுக்க வாங்குறது 15,000 ரூபாய். ஒரு ஸ்மார்ட் மீட்டர்ல 11,000 ரூபாய். 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்னா அடேங்கப்பா, எப்பா அது கணக்கே போட முடியாது. அதனால அமைச்சர் அவர்களே, தயவு செய்து அந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர்ல கையெழுத்து போடாதீங்க. இல்ல நீங்களும் இன்னும் 6 மாசத்துல உள்ள போக வேண்டியதா இருக்கும். தப்பிச்சுங்க, வேண்டாம், தப்பிச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் உள்ள போக போறாங்க 6 மாசத்துல.
ஏன்னா எவ்வளோ ஊழல், தினம் பார்த்தா ஊழல் ஊழல் ஊழல், கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு. அதாவது இந்த மணல் கொள்ளையை அடிச்சிருக்கிறானுங்க பாரு, சாதாரண மணல் கொள்ளையடு. இந்த கொள்ளிடத்தை தான் அதிகமா படுபாவீங்க. ஆட்சி வருவதற்கு முன்பு இந்த கொள்ளிடத்துல 5 தடுப்பணை கட்டுவோம்னு சொன்னீங்க 3000 கோடியில. ஒரு தடுப்பணை கட்டினீங்களா ஐயா? ஒரே ஒரு தடுப்பணை. ஏன் மணல் எடுக்க முடியாதான்? படுபாவீங்களா? வயிறு எரியுதியா? எவ்வளோ தடுப்பணை கட்டினா இந்த தண்ணி தேங்கி நின்று எவ்வளோ மக்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதுல இல்ல, தடுப்பணை கட்டல, ஒன்னும் கட்டல, மணலை கொள்ள. எவ்வளவு தெரியுமா? 2023 தமிழ்நாட்டுல 23 மணல் குவாரிகள்ல எவ்வளவு தெரியுமா அரசுக்கு வருமானம் வந்திருக்குதா? 27 கோடியாம். 23 மணல் குவாரி தமிழ்நாடு முழுவதும். அப்போ 23 குவாரியில ஒட்டுமொத்தமா ஒரு வருஷத்துல தமிழ்நாடு அரசுக்கு வருமானம் 27 கோடி. இது தமிழ்நாடு அரசு கொடுத்த புள்ளி விவரம். இதுல என்ன கணக்குனா, ஒரு குவாரியில ஒரு நாளைக்கு 8 லாரி தான் போதாம். அப்படியா? அப்படியா? பள்ளிக்கூடம் பிள்ளைங்களை கேட்டாதான் சொல்லும். அது பள்ளிக்கூடம் அதாவது 5 நிமிஷத்துக்கு 8 லாரி போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு நாளைக்கு 8 லாரி கணக்கு வச்சிருக்கிறானுங்க படுபாவிங்க, கொள்ளக்காரனுங்க. யாரையா ஏமாத்த போறீங்க? எப்படியா ஏமாத்துறீங்க நீங்க? அமலாக்கத்துறை 4700 கோடி ஊழல் நடந்திருக்கு, மணல்ல கொள்ளடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறுகிய காலத்துல. ஆனா இப்படி அமலாக்கத்துறை சொல்றதுக்கும் அதுக்கே கோர்ட்டுக்கு போய் அதுக்கு மேல்முறையீடு பண்ணுவானுங்களாம். கிட்னி திருட்டு நடந்திருக்குது, அப்ப அடுத்து அங்கே பேசணும். கிட்னி திருட்டுக்கு உச்சநீதிமன்றம் போறானுங்க இந்த திருடனுங்க. ஆனா நமக்கு தீர்ப்பு வந்து 1313 நாள் வந்தோம், உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பு வந்தோம். அந்த தீர்ப்பை அமல்படுத்த துப்பில்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். துரோகி திமுக வீட்டுக்கு அனுப்பணும். அதனால வைடா, பேசுறேன்டா, கீழே வைடா. அதனால 15.5 சரிடா, 15.5 வச்சுக்கடா, இன்னொரு 6 மாசம் பொறுத்துக்கிட. அதனால இதெல்லாம் நிச்சயமாக செயல்பட வேண்டும். நான் நேரம் அடுத்தது நான் குன்னத்துக்கு போகணும். நேரம் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு. போய் அங்க போய் இதே போன்ற இவ்வளோ இன்னும் இதோட பெரிய கூட்டம் நடக்குது. அதனால அங்கே போய் பேசணும். அதனால இங்க நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும். இந்த சாராய ஆட்சி திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் செய்ய வேண்டும். இன்னொரு அதான் நான் சொல்றேன், எனக்கு இன்னொரு வருத்தம், அதாவது பெரிய வருத்தம் என்னன்னா, இரு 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 இரு. பெரிய வருத்தம் என்னன்னா, இந்த நேரத்துல எனக்கு காடுவெட்டியார் என் கூட இல்லை.
எனக்கு உண்மையிலே பெரிய வருத்தம். ஏன்னா காடுவெட்டியார் இன்னைக்கு இருந்திருந்தார்னா நம்ம கட்சிக்குள்ள நடக்கிற இந்த குழப்பங்கள்லாம் வந்திருக்காது. டேய், இருடா. அவர் இருந்திருந்தார்னா நம்ம கட்சியில் உள்ள இது போற குழப்பங்கள்லாம் வந்திருக்காது. இன்னைக்கு திமுகவுடைய கைகூலிகள் 2-3 பேர் ஐயாவை சுத்தி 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 ஐயாவை மனசை மாத்தி ஐயாவை குழப்பிட்டு இருக்கிறாங்க. காடுவெட்டியா இருந்திருந்தாருன்னா தெளிவா இருந்திருப்பார். அவருக்கு நல்லா தெரியும் என்ன என்ன உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த நிலை வந்திருக்கா. அதனாலதான் நான் ரொம்ப காடுவெட்டியார இல்லாதது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன வேதனை, மனசு வலிக்குது எனக்கு. ஆனாலும் இதையெல்லாம் மீறி நாம் முன்னேறுவோம், நாம் லட்சியங்களை அடைவோம். நிச்சயமாக வருகின்ற ஆட்சி நம்ம ஆட்சி, அதற்கு நீங்கள் எல்லோரும் தயாராகுங்கள். என் தம்பிகளும் என் தங்கைகளும் ஒன்று சேருங்கள், எல்லோரும் வாருங்கள், ஒன்றாக நாம் இணைவோம். நமக்குள்ள எந்த வேற்றுமையில் பிரிவுகள் எதுவும் வேண்டாம். உறுதியாக நாம் அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி வந்தா, ஏன்னா எனக்கு இந்த ஸ்டாலின் அவர்கள் கிட்டயும் முதலமைச்சர் திமுக கிட்டயும் கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. இங்க ஐயா வன்னியர்களுக்கு படிப்பு கொடுங்க, வேலை கொடுங்க, இடஒதுக்கீடு கொடுங்க, இப்படி கொடுங்க அப்படி கொடுங்க கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. அடுத்தது நம்ம கையெழுத்து போடணும். நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அந்த கையெழுத்தை நான் போடுவேன். அடுத்தது என்னால போட முடியும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா அந்த கையெழுத்து நாம போட்டுக்கணும். நம்ம கேட்டு கேட்டு எவ்வளவு காலமா நம்ம கேட்டுட்டு இருப்போம். கொடுக்கிற நிலைக்கு நாம் வர வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும், ஒன்று சேர வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இருந்து நம்முடைய லட்சியங்கள், காடுவெட்டியார் அவருடைய லட்சியங்களை நாம் அடைவோம் என்று இந்த நேரத்திலே இந்த திமுக ஊழல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.